Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே வீக்கெண்டு. பாப்பாவுக்கு வந்து நேற்றைய வீடியோலேயே வந்து சொல்லியிருந்திருப்பேன், அவங்களுக்கு வந்து ஸ்கூல் <laughs> இன்றைக்கி இருக்குது அப்படின்றத அவங்களால வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல, ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா வந்து இன்னைக்கு காலையில் கிளம்பும் போதே ரொம்ப சேடாக தான் இருந்தாங்க. ஏன்னா வீட்டில் வந்து ரெண்டு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவு, அதுவும் பாப்பா இந்த வருஷம் தான் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வந்தாங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்கூல் வந்து லீவ் விடுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி அவங்களுக்கு வச்சுருக்காங்கன்றது அவங்களால வந்து ஏற்றுக்கவே முடியல. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணி ஹாப்பியாகவே அனுப்பி வச்சாச்சு. ஈவினிங் வந்து பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குட்டி ஷாப்பிங் பர்ச்சேஸ் இருக்குது. ஸோ ஸ்கூலில் போயிட்டு பாப்பா வந்து பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷாப்பிங் போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து இருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த டே வந்து எங்களுக்கு எப்படியெல்லாம் போகுது அண்ட் நாங்கள் என்னெல்லாம் வந்து பண்ணுறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு மறக்காத ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப சோம்பலாக இருந்தது காலையில் எழுந்திரிச்சி குக் பண்ணணும் அப்படின்னு நினச்சாவே. ஏன்னா வந்து பாப்பாவுக்கு இன்றைக்கி ஸ்கூல் வந்து லீவ் விடுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி நமக்கு ஸ்கூல் வச்சா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். பேரண்ட்ஸ் நமக்கே அப்படி இருந்தால் குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குன்றதை யோசிச்சு பாருங்கள். அப்படியே அம்மா கிட்ட ஜஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு தயிர் சாதம் கிளறி விட்டு கேரட் பொரியல் செய்ய போகிறேன், அதனால் துருவி கொடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க பண்ணி கொடுத்தாங்க. பட் அவசர வேலைன்றதுனால அவங்க கிளம்பிட்டாங்களா. எங்கள் குட்டி பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ எனிவே வந்து ஃபினிஷிங் வரைக்கும் அவங்க பண்ணி கொடுத்துட்டாங்க. சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பா கிட்ட சொன்னேன், நல்லா வாஷ் பண்ணியாச்சுடா, நீ நல்லா ஜஸ்ட் வந்து நல்லா கழுவி மட்டும் அம்மாக்காக கொடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா வந்து நல்லா வந்து ஒன்றுக்கு ரெண்டு டைம் வந்து நல்லா வந்து கிளியராக வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து கேரட் பொரியல் வந்து செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னோடய எய்ம் என்னென்னா, இன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்து கேரட் ரைஸ் வந்து, அதாவது சாரி கேரட் பொரியல் வந்து செஞ்சுக்கலாம். அது துருவாத குட்டி குட்டியாக கட் பண்ணி போடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து செஞ்சு தயிர் சாதத்துக்கு வந்து தொட்டுக்கலாம் அப்படின்றது தான் என்னோடய எய்ம். வேறு எதுவுமே கிடையாது. அண்ட் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து புளிச்சக்கீரை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு புளிச்சக்கீரை வந்து ஆக்சுவலி அந்தளவுக்கு செய்ய வராது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து செம்மையாக செய்வார். அதே மாதிரி எங்கள் மம்மியும் வந்து ரொம்ப பிரமாதமாக செய்வாங்க. பொரியல் வந்து எனக்கு வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து ஆஃப்டர்நூனுக்கு கண்டிப்பாக வந்து புளிச்சக்கீரை சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அண்ட் வந்து கேர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து சூப்பராக வந்து அம்மா வந்து வெளில போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அண்ட் அடிஷ்னலாக பாலுமே வந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து செய்ய வேண்டியதெல்லாம் வந்து நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பால் காய்ச்சிக்கலாம் அப்படின்ட்டு பால் காய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அகெயின் பாப்பா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கிற கேரட்டை தனியாக கொஞ்சம் எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருந்தாங்க. அது எதுக்கு பாப்பா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா இது வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்களா. நானும் சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை பாப்பா, ஸ்கூலுக்கு தானே, கேரட்லாம் வந்து ஸ்நாக்ஸில் சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது அப்படின்னோடனே அவங்களும் வந்து அவங்களுக்கு பேக் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ கேரட்டு பொரியல் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பில் வந்து கர்ட் ரைஸு. ஸோ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து பேக் பண்ணியாச்சு. எங்கள் இப்போது வந்து பார்த்திங்கன்னா அட் ப்ரெசென்ட் வந்து என்னோடய மடியில் வந்து எங்கள் குட்டி பாப்பா வந்து உட்காந்துருக்கா. அப்படியே வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதெல்லாம் பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா சவுண்டெல்லாம் விட்டுட்ருக்கா. பெரிய பாப்பா ஒரு வழியாக வந்து ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து ஒரு குளியலை போட்டு ஃபஸ்ட்டு எங்கள் குட்டி பாப்பாவையும் வந்து அழகாக ரெடி பண்ணி அவங்கள ப்ரிட்டியாக வச்சுட்டு அவங்களுக்கு வந்து நம்ம ரைம்ஸ் போட்டு நம்ம கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவங்க ரைம்ஸ் பார்த்துட்ருப்பாங்க. நம்ம அந்த கேப்பில் வந்து நம்ம ரெடியாக வேண்டியதான். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு கீழே வந்து பால் பாட்டிலை ரீஃபில் பண்ணிவிட்டு கூப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு பாப்பாவையும். பாப்பா வந்து அவங்களுக்கு தேவையான பொருளை மட்டும் அவங்க கரெக்டாக எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்கு ஸ்கூல் இருக்கு இல்லையா, ஸோ ஈவினிங்க்கு மேலே நான் அங்கே அப்படியே ஈவினிங் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு அப்படியே பாப்பா பிக்கப் பண்ணிட்டு ஷாப்பிங் போகலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து இருக்குது. கீழே வந்து ஆரஞ்சு வந்து அம்மா கொடுத்து அம்மா வந்து ஆரஞ்சு கொடுத்தாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சொல சொலையாக வந்து உரித்து கொடுத்தேன். குட்டி பையனும் எங்கள் பாப்பாவும் வந்து நல்லா ருசித்து ரசித்து வந்து டிவி பார்த்துக்கிட்டே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, இனி வந்து பாப்பா வந்து கூட்டிகிட்டு போக வேண்டாம், அவங்க ஜாலியாக டிவி பார்ப்பாங்கன்னு பார்த்தா இன்றைக்கி என்னான்னு தெரியல, அவங்க அவங்க வந்து எங்கள் கீழேயே இல்லை, என் கூட தான் இருந்தாங்க. சரி ஓகே, மேலே வந்து பார்த்தா வந்து கடையில் ஸோ எல்லாம் வந்து ஸ்டாக் வந்து ஏற்றிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து தனியாக இருந்தால் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு குட்டி பாப்பா வச்சுட்டு கடையிலே வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு ஃபோனில் வந்து நாங்கள் வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணிட்டு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ரைம்ஸ் போட்டு கொடுத்துட்டு மூவிஸ் பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து இன்றைக்கி வந்து டைம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அப்படி தான் பாஸ் ஆகிட்டு இருந்தது. அண்ட் வந்து இன்றைக்கி கொஞ்சம் குயிக்காக வந்து வந்தாச்சு. யூஸ்வலாக வந்து எப்போவுமே ஒரு ஃபோர் தேர்ட்டி அந்த ரேஞ்சில் வருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்துட்டு பாப்பாவை வந்து ரெடி பண்ணிவிட்டு, ஏன்னா பாப்பா கொஞ்சம் கசகசான்னு இருந்தாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு மறுபடியும் அவங்கள ரெடி பண்ணிவிட்டு அண்ட் நானும் ரெடி ஆகிட்டு கடைக்கு ஃபர்ஸ்ட் வந்து அப்பாவை கூப்பிட்டு வந்தாச்சு. ஏன்னா ஸ்கூலுக்கு வந்து போய் பாப்பா பிக்கப் பண்ணுறது தான் என் பிளான் இருந்தது. அம்மா வந்து எனக்கு முன்னாடி வந்து அவங்க ஃபர்ஸ்டே வந்து பாப்பாவை ஸ்கூலில் வந்து பிக்கப் பண்ணிவிட்டு அவங்க கடையில் வந்து கூப்பிட்டு வந்து வச்சுருக்கேன், நீ டேரெக்டாக கடைக்கு வா அப்படின்னதுனால அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். ஏன்னா வெயில் வந்து ஈவினிங்கும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்ததா, அதனால நல்லா ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் வந்து ஷாப்பிங் வந்து கிளம்பியாச்சு. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெஷ் வந்து போன டைம் நான் வாங்கி கொடுத்தேன். பட் அந்த ப்ரெஷ்ஷை அவங்க எங்கே போட்டாங்கன்னு தெரியல. இப்போ வந்து அந்த கோபால் பல்பொடி இருக்குல்ல, அதை வச்சு தான் வந்து கொஞ்சம் அப்படியே அவங்க அப்பா வந்து சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து பல்லை மட்டும் கையால் தான் தீத்திட்டு இருக்கேன். சரி பரவாயில்ல ப்ரெஷ் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அதையும் லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருந்தேன். அண்ட் வந்து சன்ரைஸ் வந்து எனக்கு காஃபி தூள்லேயே ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸு. ஸோ சன்ரைஸ் வந்து அந்தளவுக்கு நான் காஃபி எடுத்துக்க மாட்டேன்றதுனால அந்த அந்தளவுக்கு காஃபி எடுத்துக்க மாட்டேன்றதுனால சும்மா ரெண்டு மூணு பாக்கெட் மட்டும்தான் வந்து வாங்கிக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ப பை ஒன் கெட் ஒனில் வந்து தேன் பாக்கெட் ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஷ் பாப்பா பேசக்கூடாது, சவுண்ட் விடக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து என்கிட்ட நூடுல்ஸ் வந்து கேட்டே இருந்தான்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒன்று வாங்கியாச்சு. குட்டி பாப்பா ஒரு சாக்லேட் ப அதாவது சாக்லேட் பேக்கே தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டா. அவங்க அக்கா வேண்டாம் பாப்பா, ஒரு சாக்லேட் பேப்பர்லாம் வேண்டாம், அதாவது கவரெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வாங்கி வச்சா. பட் இருந்தாலும் அவள் வந்து அதை விடலை. நான் பாப்பா கிட்ட சரி பாப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பில்லிங் வரைக்கும் எடுத்துகிட்டு வா, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டேன். அப்புறம் வர வழியில் பாப்பாவுக்கு எங்களோட எங்களுக்கு தெரிஞ்ச ஆண்டி ஒருத்தவங்க சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து சாக்லேட் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு என்னன்னு தெரில, மாங்காய் சீசன் வந்து முடிய போகுதுன்றதுனால ஜஸ்ட்டு மாங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ணும் போல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ஸோ வீட்டுக்கு வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை அம்மாக்கிட்டே வந்து கடையில் அப்படியே விட்டுட்டு நம்ம மட்டும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு தம்பிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஸோ அவன் வந்து எங்களை பிக் பண்ண வரதா இருந்தது. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உட்காந்து ஜாலியாக வந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். பாப்பா வந்து அந்த ஆண்ட்டி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு சின்ன பாப்பாவுக்கு பெரிய பாப்பாவுக்குன்னு சாக்லேட் வாங்கி கொடுத்துருந்தாங்க. ரெண்டு அவ சா அவளும் சாப்பிட்டுட்டு இருந்தா பாப்பாவும். அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவையும் வந்து வாங்கின திங்ஸையும் நான் மட்டும்தான் தூக்கிட்டு வந்தேன். அதுவும் மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸில் நாங்கள் இருக்க செகண்ட் ஃப்ளோர் அப்படியே ஏறி வரதுக்குள்ளே அந்த திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு பயங்கரமாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் பாப்பா வேறு என்னை தூக்க சொல்லிட்டாளா, என்னால் தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே பாப்பா கொஞ்சிக்கிட்டே வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து பாப்பாவே வந்து வர வச்சாச்சு. வந்து பார்த்தா வந்து என்னோடய டோர் வந்து ஒழுங்காக ஒர்க் ஆகலைன்னு சொல்லி அப்பா கிட்டே சொல்லியிருந்தேனா. ஸோ அவர் வந்து கொஞ்சம் என்ன ஏதுன்ட்டு டோரை வந்து பார்த்துட்டு இருந்தார். அதாவது என்ன ஃபால்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எங்களை வந்து உள்ளே வந்து போக வேணாம், டோரெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணதுனால நான் போட்டதுக்கப்புறம் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரா. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வெளிலையே வந்து ஜா ஜாலியாக வந்து காத்தோட்டமாக உட்காரலான்னு பார்த்தா ஒரு செடி கூட அசையவே இல்லை. அவ்வளோ புழுக்கமாக இருந்தது, என்னான்னு தெரியலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து ஃபைனலாக வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. சேஞ்ச் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து உட்காந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்த திங்ஸை வந்து ஷூட் பண்ணுறது. ஆக்சுவலி வந்து ஷாம்பு வந்து சிக்கில் வந்து ரெண்டு பேக்கெட் வாங்கினோம். அடுத்தது பாப்பாவுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு. குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தேன் பாட்டில் பை ஒன் கெட் ஒனில் ரெண்டு தேன் பாட்டிலு அண்ட் சன்ரைஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, தென் பாசிப்பருப்பு, சோப்பு, பாப்பாவுக்கு டயப்பரு, ப்ரெட் பாக்கெட்டு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வர்க்கி, பிஸ்கெட்ஸு, மேகி நூடுல்ஸு, விம் ஒன்று, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக ப்ரில்லு. ப்ரில்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சோப் வந்து ஒன்று ஃப்ரீயில் கொடுத்துருந்தாங்க. அண்ட் மாரிசான் ப்ராண்டில் வந்து ஏர் பட்ஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ எங்களுக்கு ஒரு அவசரத்துக்குனாலும் வந்து சேமியா உப்புமா கே கிண்டினா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சேமியா உப்புமா வாங்கியிருந்தேன். அது இந்த திங்ஸ் எல்லாம் தான் வந்து ஆக்சுவலி நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பனானா ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் நான். ஸோ ப பனானா வந்து கொடுத்தேன். அண்ட் குட்டி பையனுக்கும் கொடுத்தேன். பட் அவன் சாப்பிட்டுட்டு பாதி எங்கே போட்டானே தெரியலை. அப்படியே வந்து வாங்கிட்டு வந்த கிரேப்ஸ் வந்து கிட்டத்தட்ட கால் கிலோ தான் வாங்கினேன். சரி அதிகமாக வாங்கிட்டு வந்து வச்சு ஸ்டஃப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் கிலோ தான் வந்து இருந்த காசுக்கு கரெக்டாக வாங்கியாச்சு. நல்லா வாஷ் பண்ணி அதை பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ அளவுக்கு மாம்பழம் வாங்கினேன். ஏன்னா வந்து சீசனே முடிய போகுது, அட்லீஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துடணும் அப்படின்ற ஒரு ஆசையால் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரை கிலோ மாம்பழமும் வாங்கிட்டு வந்தாச்சு. அண்ட் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்தேன். அவங்க வந்து சாப்பிடல, நான் நல்லா சாப்பிட்டேன்.
ஸோ எங்களோட டே வந்து இன்றைக்கி இப்படி தான் போச்சு. பாப்பா போட்டிருக்க பேங்கிளும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வர வழியில் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. ஏன்னா பாப்பாவுக்கு பேங்கிள்ஸ் வந்து இல்லை, சுத்தமாக உடஞ்சி போயிடுச்சு அப்படின்றதுனால வாங்கிட்டு வந்தாச்சு. அண்ட் அவங்களுக்கு வந்து இடுப்புக்கு கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருணா கொடி பிளாக் கலரில் இருக்கும் இல்லையா, அது ஏன்னா வந்து அவங்களுக்கு வெள்ளி அருணா கொடி இருக்குது, அதை கனெக்ட் பண்ணுறதுக்காக வந்து கவுரு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைய டே எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு வீக்கெண்ட், அதுவும் சாட்டர்டே. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாகை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே தான் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது எங்கள் பாப்பா என் மடியிலே தான் இருந்தாங்க. எக்ஸ்ட்ரா இருக்க சவுண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாவோடது கொஞ்சம் மேனேஜ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.